ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷபராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும்போது ரிஷபத்தின் தத்துவம் ஆடு. ஆடு என்ன செய்யும் அப்படின்னாக்கா தன் பிள்ளைகள் மேலே அதிகமான பாசங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும். அப்போ இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவுமே தன் குடும்பம், தன் பிள்ளைகள் இது மேலே அதிகமான அக்கறை எடுத்துக்குவாங்க. அதுக்கு பிறகு தான் சமுதாயத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பொழுதுமே நீதி, நேர்மை, நியாயத்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருப்பாங்க. யார் தப்பு செய்தாலும் அதை தட்டி கேட்கறதுல முதல் ஆள், முதல் நபர்களாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தன்னும் தன்மையில எந்த விதத்துலையும் குற்றங்கள் இல்லாத தன்னை பார்த்து கொள்வாங்கன்ற விதிங்க. ஆனால் இந்த கலியுகத்துக்கு இதை மாதிரி நீதி, நேர்மை, நியாயத்துக்கெல்லாம் பலனே கிடையாதுங்க. இந்த கலியுக காலகட்டத்தில் நிறைய பேர்கள் தவறு செய்யக்கூடிய நபர்களாக தான் உருவெடுப்பாங்க. அதையெல்லாம் நம்மளால் திருத்திக் கொள்ள முடியாது. அதை படைத்த இறைவனே அவன் திருத்திக் கொள்வான்ற மாதிரி விட்டுட்டு தன் வேலை, தன் செயல்களின் மேலே எண்ணங்களை நாங்கள் நாட்டினீங்க அப்படின்னாக்கா எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சிறப்புள்ளதாக இருக்கும். இல்லை சமுதாயத்தில் இந்த மாதிரி கண் முன்னே தப்பு நடக்குது, இதை நான் தண்டித்து தான் தீரணுன்ற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அதனால் கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய காலகட்டங்களாக உருவாகும் எப்பொழுதுமே உங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில். ஏன்னா ரிஷபராசியின் குணமே அதுதான், எதிராளிகளை வென்று வர்றது தான் உங்களோட வேலைகளாக இருக்கும். ஆனால் எப்படி ஏற்றுன்னு போனாலும் வென்று வந்துடுவீங்க. ஆனால் இருந்துட்டாலும் கொஞ்சம் இந்த நேரத்தில் கொஞ்சம் சுய கட்டுப்பாடுன்றது இந்த மாதத்தில் வேண்டும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான புதனோட வீட்டில் இந்த சுக்கிர பகவான் நீசம் பெறுகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நீசம் பெறுகிறார் அப்படின்னாவே ஒரு சில தடைக்கு பின்னர் தான் வெற்றிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் ஒரு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தடைக்கு பின்னரே வெற்றிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. நீங்கள் எனக்கு தெரிஞ்சளவு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு செய்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த மாத காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குவதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ செய்யாமல் அன்றாட வேலைகளை மட்டும் செய்துட்டு வந்தால் பெரிய லெவலில் பாதிப்புகளை குறைத்து கொள்ள முடியுன்றது உங்களோட இந்த ஐப்பசி மாத கிரக நிலையத்தின் கிரக நிலையின் பலன்கள் அப்படின்றது சொல்லலாம். அடுத்ததான் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இது நாள் வரலும் இந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு சென்றிருக்கிறார். இது குறிப்பிட்ட காலகட்டம் தான், இந்த டிசம்பர் மாத காலகட்டம் தான் இங்கே இருக்க போகிறார். அதுக்கு பிறகு திரும்ப கும்ப உங்களோட தனஸ்தானத்துக்கே வந்துடுவார். மூன்றாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் செல்றதுனால உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இதனால் வரலும் கிடத்து கிடப்பில் போடப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தன்னை அது தூசு தட்டி எடுத்து செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களை உருவாகும். உங்களோட முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பலன்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த ஐப்பசி மாத கிரக நிலையானது இருந்துகிட்ருக்கு. அதே போல இந்த குரு பகவான் பார்வை பலன்களுக்கு பலன் அதிகம் அப்படின்ற விதிங்க. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று தான் இந்த கடகராசிலே அதிசாரமாக பயிற்சி அடைகிறாருங்க. அப்போ கடகராசியில் அதிசாரமாக பயிற்சி அடைந்து அவர் பார்க்கக்கூடிய இடமானது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தை பார்க்க இருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்தை கலஸ்தரஸ்தானத்தை பார்க்க இருக்கிறனால வெகு நாட்களாக திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இந்த மாத காலகட்டத்தில் கூடி வரலாம். அதே போல் புத்திரக்காரகனான குரு பகவானே அந்த புத்திரஸ்தானத்தை பார்க்க இருக்கிறனால கண்டிப்பாக குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டுருக்கு. சமுதாயத்தில் உங்களுக்குன்ற தனித்த மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த மாத காலகட்டங்கள் இருந்துட்டு பார்க்க முடியுது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை இந்த குரு பகவான் சமசப்தமாக பார்க்க இருக்கிறார். தந்தை வழி சொத்து சோகத்தினால ஒரு சில ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களாகவும் தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டமானது உதயமாகுது. அதே போல் உங்களோட ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. இதுதான் மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒன்று. ஒரு மனிதன் எப்படி தான் உழைக்கிறோம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னாலும் கொஞ்சமாவது கடுகளவாவது யோகம் இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ யோகம் அப்படின்னாவே உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்துல கிரகங்கள் ஏதாவது உட்காந்துருக்கணும், அல்லது பதினோராம் இடத்தை கிரகங்கள் பார்வை செய்யணும். இந்த பார்வை செய்வதன் விளைவாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள். தனக்காரகனான குரு பகவான் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்த்து சனி பகவான் குரு பகவானை குரு பகவான் சனி பகவானை பார்க்க இருக்கிறனால உங்களுக்கு வராத கடன்கள் எல்லாமே வசூலிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். முக்கியமாக சொந்த தொழில் செய்துகிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சொந்த தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். சொந்த தொழிலில் தடை ஏற்பட்டு கீழே விழுந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திரும்ப மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாயிடுச்சு. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற சொல்லலாம். அடுத்து இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தில் நீசம்பலம் பெறுகிறதுனால ஒரு புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லாயிருக்கும். அடுத்தது ஏழாம் அதிபதியான செவ்வாய் பகவான் தனக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருந்து அவர் நிற்கிறது குருவின் சாரத்தில் இருக்கிறனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரலாம். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஷபராசிக்கு ஒரே ஒரு ஒத்த கருத்துக்கள் நான் சொல்லி முடிக்கிறேன். காரணம் என்னன்னாக்கா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு நான்கு வருட காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது. எது செய்தாலும் தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையுது, பொருளாதார நெருக்கடிகள், கடன் சொல்லக்கூடிய அமைப்புகள்ன்ற மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்தித்த நபர்களாக நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டமானது பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. ஏன் என்ன காரணம்னாக்கா உங்களோட ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வலுவாக இருக்கிறார். பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் வலிமையாக இருந்தால் அந்த கிரகத்தின் தசாபுத்திகள் கால க நிர்ணயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்ததாக இருந்துகிட்ருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த நேர காலங்களில் லாபங்களை பெருக்கிக் கொள்வதற்கான உகந்த காலகட்டங்கள், தொழிலை வளர்ச்சி ஏற்படுத்து ஏற்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் நீச கிரகத்தை இருந்துட்டாலும் கூட பன்னிரெண்டாம் இடத்தை ப பதினோராம் இடத்தை பார்வை பலன் பெறதுனால இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சளவு நீங்கள் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புடைய வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சி எடுத்தால் அந்த முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குன்றீங்க. அதனால் ரிஷபராசிக்கு எனக்கு தெரிஞ்சளவு ஓரளவுக்கு இந்த மாத காலகட்டங்கள் ஒரு நியூட்ரலான ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க வேண்டியது. ஏன்னா லக ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வலிமை குறைந்திருக்கனால கொஞ்சம் நியூட்ரலான ஒரு காலகட்டங்களாக இருக்கும். இதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தருன்றீங்க. அடுத்து உங்களுக்கு சுகாதிபதி நான்காம் இடத்துல ஆறாம் இடத்துல நீசம் பெறுகிறதுனால நான்காம் இடம் வீடு, மனை, வாசல், வண்டி, வாகன சுகத்தை ஏற்படுத்தக்கூடிய இடங்க. அப்போ நான்காம் இடம் தன் தாயும் சொல்லக்கூடிய இடங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் நான்காம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் நீசமடைஞ்சு நீசபங்க ராஜயோகம் பெற்றிருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால, ஏன்னா சு புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகமாகி சுக்கிரன் வந்து அந்த இடத்துல ஆட்சி பலம் பெறதுனால நீச்சபங்க ராஜயோகமானது இந்த ரிஷபராசிக்கு கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ரிஷபராசியின் விளைவாக இந்த மாத காலகட்டங்கள் ஓரளவுக்கு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புகளை கொடுக்கின்றிருக்கிறீங்க. அடுத்து பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பதவியில் ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இந்த நேர காலங்களில் என்ன வேலைகள் இருந்துட்டீங்களோ அந்த வேலைகளை விட்டுட்டு அதுக்கு பின்னர் வரக்கூடிய காலகட்டங்கள் புதுசாக ஒரு சில தொழில் தொழில் மாற்றங்களையும் தொழில் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவு பொன்னான ஒரு காலகட்டமாக வந்துட்டுருக்கு. அதாவது இந்த ஐப்பசி இப்போ ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி வரலும் ஒரு சில தடைகள் இருக்கிறத பார்க்க முடியுது. புதிய முயற்சிகள் எடுக்க வேணாம்னு சொல்லியிருக்கேன். இந்த ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு, அதாவது நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுனால அதுக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அது ஒரு காரியங்கள் எல்லாமே பல புனித புனிதமடைகின்றீங்க. இந்த மாதத்தில் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியே பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதியே குரு அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சு போகிறார். இந்த குரு அதி இந்த இந்த குரு அதிசாரமாக பயிற்சி அடையிறது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்துக்கான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாத காலங்களில் சனி பிரதோஷமும் அதே காலகட்டத்தில் நடக்குது. இந்த சனி பிரதோஷத்தன்று உங்களோட சிவபெருமான் கோயிலுக்கு போய்ட்டு ஒரு லிட்டரு முல்லைப்பூ மா ஒரு லிட்டரு நெய் பால் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம கர்மாவின் பலன்களை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகும். அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பவர்கள் இந்த பிரதோஷ வழிபாடுகளை கலந்து கொள்வது மிகப்பெரிய விசேஷம் கொடுக்கின்றிருக்கிறீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.